இன்னைக்கு நான் தெருநாய்ங்களுக்கு சப்போர்ட் பண்ற உங்களை பத்தி தாங்க இப்ப பேச போறேன். ஒரு சீரியல் ஆக்டர் அவங்க. அவங்க வந்து நாலு நாயை வளர்க்குறாங்களாம். நாலு நாய் வந்து கொஞ்சுற மாதிரி வீடியோ போட்டாங்க. அந்த நாலு நாயில ஒரு நாய் அவங்கள கடிச்சிச்சுன்னா அப்ப அவங்க கொஞ்சுவாங்களா இல்ல கோவப்படுவாங்களா? இப்போ ஒரு மனுஷனே எடுத்துக்கினா அவனுக்கு பைத்தியம் பிடிக்குது, நாலு பேரை அடிக்கிறான், பாதிப்பு வருது. அப்ப என்ன யோசிப்பாங்க பக்கத்துல இருக்கிறவங்க? மனநல காப்பகத்துக்குமே சேருன்னு தான் சொல்லுவாங்க. மனுஷங்களே அப்படியே யோசிப்பாங்க. வாயில்லாத ஜீவன், அஞ்சறிவு உள்ள ஜீவன் எல்லாத்தையும் அப்படிதான் யோசிப்பாங்க. இப்போ நீங்க சொகுசா கார்ல போறீங்க, சொகுசு வாழ்க்கை வாழுறீங்க, இதெல்லாம் யாரு காரணம்? நாயா காரணம் உங்களுக்கு? மனுஷங்க தான் காரணம். மனுஷன் அப்பவே சொன்னாங்க, அஞ்சறிவு ஜீவனுக்கு வந்து நன்றி உள்ளது, இந்த மனுஷங்களுக்கு தான் நன்றியே கிடையாது சொன்னாங்க பாத்தீங்களா? அது கரெக்டா இருக்குது. உங்களை வளர்த்து விட்டவங்க வந்து உயிர் முக்கியம் கிடையாது, நாயோட உயிர் தான் உங்களுக்கு முக்கியம். இப்ப நீங்க கார்ல சொகுசா போறீங்க வரீங்க, உங்களுக்கு எதுவும் தெரியல. எங்களை மாதிரி வந்து நைட்ல வேலைக்கு போயிட்டு தனியா வர பொண்ணுங்களுக்கு தாங்க கஷ்டம் தெரியும். நைட்ல தனியா வரும்போது நாலு நாய் ஒண்ணா வந்து நின்னுச்சுன்னா அப்ப எவ்வளவு மனசு பதறும் தெரியுமா? அது அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும், எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம். ஆனா எந்த கோவிலையும் போயிட்டு நாய் எனக்கு புள்ள வர கொடுன்னு கேட்கறது கிடையாது. ஆனா எத்தனை கோவில்ல எத்தனை ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு எனக்கு ஒரு புள்ளையா கிடைக்காதான்னு சொல்லிட்டு எத்தனை பேரண்ட்ஸ் தான் இருக்கிறாங்க தெரியுமா? அந்த பிள்ளைங்களோட அருமை வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். அப்ப அந்த குழந்தைய பறி கொடுக்குறாங்கன்னா அவங்க மனசு எவ்வளவு துடிக்கும். அத அந்த நிலைமையில இருந்து எல்லாம் நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா? முதல்ல வந்து மனிதாபிமானம் ஃபர்ஸ்ட் மனுஷங்களுக்கு பாருங்க, அப்புறமேட்டு மிருகங்களுக்கு பாப்பீங்க. மிருகம் வந்து எதுக்கு வளர்த்தோம்னா நம்ம சேஃப்டிக்கு தான் ஆரம்பத்துல வளர்த்தது. மிருக சேஃப்டிக்கு நாம இல்ல, நம்ம சேஃப்டிக்கு தான் மிருகங்களை வந்து வளர்த்தோம். அது முதல்ல புரிஞ்சுக்குங்க, அப்புறம் வந்து வீடியோ போடுங்க இந்த மாதிரிலாம்.